துன்பத்தை துடைப்பதும் சிவன் ஒருவனே. சிவன் கோயில்ல போய் ஒருத்தர் உட்காந்துக்கிறாரு, சிவனடி வர்றாரு, அவர் வேதனையோட உட்காந்துக்கிறாரு. என்னப்பா அமைதியா உட்காந்துக்கிற அப்படின்னு. சாமி நீ என்ன செய்யுது சாமி, கஷ்டமா இருக்குது, எது எடுத்தாலும் எனக்கு துன்பமா இருக்குது சாமி அப்படின்னு. என்னுடைய சுற்றத்தாருங்களாம் என்ன ஏதுன்னு கவனிக்கல, நான் என்ன செய்யறது அப்படின்னு உட்காந்து வேதனையோட சொல்றாரு. நீ யார்கிட்டையும் முறையிடாத, கடவுள் இருக்கிறாரு பாரு, சிவனிடத்தில் போ, அவனிடத்தில் உட்கார், நீ என்ன நினைக்கிறாயோ அது அவரிடத்தில் சொல்லு. யாரையும் இந்த உலகத்தில் நம்பாதே, கடவுளை மட்டும் நம்பு. ஏதாவது சொல்லணும் நினைத்தால் கடவுளிடம் சொல், அந்த எம்பெருமான் உலகை காக்கும் சிவபெருமான சொல். உன் கஷ்டங்களையும் துன்பங்களையும் எல்லாமே சொல், யாரிடமே சொல்லாதே. சில நேரத்தில் உன்னை தூற்றுவார்கள், சில நேரத்தில் உன்னை போற்றுவார்கள். நாம் நல்லா இருந்த காலத்துல பாருடா இவன் ஆடாத ஆட்டம் ஆடினா இப்ப அப்படின்னுவாங்க. நாம கீழே இறங்கிட்டா பாத்தியா கஞ்சிக்கே செத்துங்கிறான் அப்படின்னுவாங்க. வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம். அதனால நம்ம எல்லாரையும் ஒரே சமமாக பார்ப்பவர் சிவன் ஒருவனே. அவரிடத்தில் உனக்கு குறைய சொன்னால் போதும், வாழ்வதும் வீழ்வதும் அவன் கையில். யாரிடம் எதுவும் சொல்வதற்கு தேவையே இல்லை. கண்ணீர் விட்டு அழு சிவனிடம், உன் கஷ்டங்களை போக்குவார். ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு எல்லா உதவியும் செய்வார். நம்பினார் கெடுவதில்லை, இது 4 முறை தீர்ப்பு. கடவுளை நம்பு, கஷ்டங்களை நீப்பார். யாரையும் நம்பாதே, நம்பி கெடாதே, சிவனையே நம்பி இரு. வருங்காலத்தில் நல்லபடியாக நீ வாழ வைப்பான் உன்னை.